வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் TNPSC Group 4 2024ல் ஆட்கள் நாட்கள் கணக்கு கேட்டிருந்தாங்க இல்லையா, அதோட தரமான ஷார்ட்கட் தான் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ சம்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு இந்த சம்மு ஷார்ட்கட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே நம்ம கிவன் டேட்டாலாம் எழுதி வச்சுப்போம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்கான்? 3 ஆணுங்க 4 பெண்ணு 7 நாட்களில் 3780 சம்பாதிக்கிறாங்க. 11 மென்னு 13 உமனு, ஓகேங்களா, 8 நாட்களில் 15,040 சம்பாதிக்கிறாங்க. ஓகே, நமக்கு கேட்டது 7 மென்னு 9 உமனு, ஓகேங்களா, எத்தனை நாட்களில் இதான் நமக்கு தெரியாது, அதுதான் எக்ஸு. 12,400 சம்பாதிப்பாங்க. ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்கான்? ஏ 9, பியில் பார்த்தீங்கன்னா 12, சியில் பார்த்தீங்கன்னா 10, டியில் பார்த்தீங்கன்னா 11. ஓகேங்களா மக்களே? இப்போ ஷார்ட்கட் என்னென்னா சிம்பிளாக ஒரு கான்செப்ட் சொல்கிறேன். இப்போ இங்கே ஆண் பெண் கொடுத்துருக்கான். ஓகேங்களா? இது வந்து அவங்க ஒன் டே சம்பாதிக்கிறது. ஓகேங்களா? எந்த காம்பினேஷனாக கூட இருக்கட்டும், 3 4 11 13லாம் பார்த்து கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. ஓகேங்களா? எந்த காம்பினேஷனாக கூட இருக்கட்டும், இது ஒரு நாளில் சம்பாதிக்கிறது. இந்த இண்டு 7ங்கிறது 7 நாளாக சம்பாதிக்கிறது. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நானும் என் ஃப்ரெண்டும் இருக்கோம், ஒரு நாளைக்கு 100 ரூபா சம்பாதிக்கிறோம் ரெண்டு பேரும் சேர்ந்து. அது 75 25 இருக்கலாம், 50 50 இருக்கலாம், இல்லை 30 70 இருக்கலாம், இல்லை 70 30 இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி எப்படினா இருக்கலாம். ஒரு நாளைக்கு நாங்கள் 100 ரூபா சம்பாதிச்சோன்னா சேர்ந்து 2 நாளைக்குனா 200 ரூபா, 3 நாளைக்குனா 300 ரூபா, அந்த மாதிரி தான் மக்களே இங்கே 7 நாள் கொடுத்துருக்காங்க. அப்போ நாங்கள் 7 நாளைக்கு 700 ரூபானா ஒரு நாளைக்குனா அந்த 7ஆல் அதை வகுப்போம் இல்லையா, வகுத்தா 100 வந்துடும் பார்த்தீங்களா? ஓகேங்களா? அப்போ ஒரு நாளைக்கு 100 ரூபாங்கிறது ஆன்சர் வந்துருச்சா? ஸோ அதே மாதிரி தான் மக்களே இந்த 3780 கண்டிப்பாக 7ஆல் அடி விழுகும். ஓகேங்களா? அடிச்சு பாருங்கள், 5 7 35, மிச்சம் 2 வரும். ஸோ 4 7 28, 540 வந்துச்சா? அதே மாதிரி 15,040 பார்த்தீங்கன்னா 8ஆல் அடிபடுகும் மக்களே. ஸோ அடிச்சு பாருங்கள், ஒரு 8 8, மிச்சம் 7 இருக்குமா? ஸோ 8 8 64, மிச்சம் 6 இருக்குமா? ஸோ 64 வந்துச்சா? 8 8 64, சைபர் வந்துச்சா? ஸோ இப்போ 12,400 ஆப்ஷனில் எதால் கரெக்டாக அடி ஆகுதோ அதான் மக்களே நம்மளோட ஆன்சர். பார்த்தாலே தெரியுது 10 12,400 சைபர் கரெக்டாக அடி விழுக்குன்னு தெரியுது. ஸோ இதோட ஆன்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 10 மக்களே. அவ்வளோதான் மக்களே, ஈஸியாக தட்டி தூக்கிட்டு போயிட்டே இருக்கலாம்.